வாங்க மேடம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? வந்த உடனே வேலைக்கு போயிட்டு வந்த உடனே சுமி மேடம் எனக்காக தண்ணி காய்ச்சின்னு இருக்காங்க நான் குளிக்கிறதுக்கு. பாருங்க பாருங்கள் எவ்வளோ பெரிய குண்டானிட்டு. அடுப்பு நல்லா எரியுதா?
உனக்கு இந்த குண்டானே பத்தாது, பெரிய அந்த ஆள் தான் தண்ணி கேட்பேன் சூடாக.
பத்தாதே.
இங்கே பாருங்கள், எல்லாருக்கும் ஹாய் ஃபஸ்ட்டு வணக்கம் சொல்லிடுறேன். எல்லாரும் வந்து சுடு தண்ணி எப்படி குளிப்பீங்க? கொஞ்சம் வெது வெதுப்பாக அவ்வளோதானே. இவங்க அப்படி கிடையாது, அடுப்புலேருந்து டைரெக்டாக ஊற்றுனா அப்படியே குளிப்பாங்க. அவ்வளோ சூடாக குளித்து நான் யாரையுமே பார்க்கல. குட்டி குழந்தைங்களுக்கு ஊற்றுவாங்க, சின்ன குழந்தைங்களுக்கு.
ம்.
ஆனால் அவ்வளோ இப்போ கூட இவ்வளோ சூடு குளிப்பாங்களான்னு தெரியல. ஆவி பறக்க பறக்க இவங்க குளியல். அப்பா சாமி, அவங்களுக்காக உட்காந்து இங்கே பாருங்க, கட்டெல்லாம் ரெடி பண்ணி இன்னும் நிறைய கட்டை இருக்குது. இங்கே இந்த மரத்தை நொணா மரம் இருந்ததில்ல, அதை உடச்சது இருந்துச்சு. ஸோ அதனால் வெட்டி எல்லாம் நீட்டாக எடுத்து வச்சுருக்கோம்.
பைப்பு பாருங்கள் எவ்வளோ பெருசுன்ட்டு.
இது எதுக்கு தெரியுங்களா?
அடுப்பு ஊதுறதுக்கான் உக்காந்த இடத்துல.
இங்கே பாருங்கள், காட்டுமா, இங்கே பாருங்கள்,
பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டு பைப்புன்ட்டு. ஊது ஊது எரியுதா?
இங்கே பாருங்கள்.
ஒரு வீடியோ பண்ணலான்னாக்கா இந்த ஒரு வீடியோ பண்ணாக்கா இந்த பாருங்கள் பட்டு டாம்சி இருக்கா, இந்த பிங்கி இருக்குது பாருங்கள், விடவே விடாது. நீ வீடியோவே பண்ணாதான்னுட்டு கத்தோ கத்துன்னு கத்தின்னு இருக்கு. டார்ச்சர். என்ன தான் பண்ணுறது நான் சொல்லுங்கள். ஒரு வீடியோ எடுத்து நிம்மதியாக போஸ்ட் பண்ணலான்னாக்கா எங்கேயாவது நிம்மதி இருக்கா? கத்திக்கினே இருக்கிறது தான் வேலை. சரி, அடுத்த டாபிக் வரேன்.
இது எதுக்கு தெரியுங்களா?
அடுப்பு ஊத்துற சாக்கில் எதிரில் நான் உட்காந்தா என் மண்டையை உடைப்பாங்க. அதுக்கு தான் அவள் நீட்டு பைப்பான் அவங்களோட மைண்ட் வாய்ஸு.
இதை நீ தானே ரெடி பண்ணி கொடுத்த, இப்போ மண்டை உடைக்கவா கொடுத்த? இப்போ எதுக்கு நீ மண்டை உடைக்கிறத பற்றி பேசுகிற?
பின்ன அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு எதுக்குன்ற மாதிரி இவ்வளோ நீட்டு பைப்பு எதுக்கு? அதுவும் இரும்பு பைப்பு.
நீ தானே எடுத்து கொடுத்த, எதுக்கு கொடுத்த?
நான் அப்படி தான் கொடுப்பேன்.
உன்னை அடிக்கவா?
ஆனால் நீ என்ன பண்ணணும், சின்னதாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும்.
சின்னதாக எதுக்கு நான் கேட்கணும்? இது கொடுக்குறது தான் வாங்கிக்க முடியும், நான் ஏன் சின்னதாக கேட்கணும்?
ஆமாம், இவ்வளோ பெருசு வாங்கி வச்சுக்கின்னு உக்காந்து
இங்கே பாருங்கள், ஈஸியாக இருக்குங்க. டிஸ்டன்ஸில் சின்னதாக இருந்தால் குனிஞ்சு குனிஞ்சு ஊற்றணும், கழுத்து வலிக்கும்.
அங்கே பாருங்கள். அடுப்பு அடுப்பு குத்துறதை பார்த்தீங்களா? கொல்லிக்கட்டையை எப்படி குத்துதுன்னு.
எப்பா இதெல்லாம் ஒரு கதையாக? கொல்லிக்கட்டையை குத்துன, அடுப்பு கட்டையை தொடப்பு கட்டையை குத்துன,
எல்லார் வீட்லேயும் அடுப்பு தக்க தக்கன்னு எரியும், இங்கே வெறும் நெருப்பாக இருக்குது பாருங்கள்.
எல்லாம் முடிஞ்சுங்க ஆல்மோஸ்ட். என் தண்ணிலாம் நல்லா காஞ்சிச்சு, இதுவே ஆவி பறந்துட்டுருக்கு. போதும், இதுக்கு மேலே வேலை வேணால் முடிஞ்சது வேலை. அப்புறம் எதுக்கு இன்னும் நான் இருக்கிற கட்டையெல்லாம் வச்சு காலி பண்ண முடியுமா? இன்னும் வேணும்ல.
சுமி சுமி மூஞ்சி பாருங்கள் எப்படி வேவுதுன்னுட்டு.
ஆமாங்க, சுமார் 2 மணி நேரமாக உட்காந்து செஞ்சிட்ருக்கேன். ஆனால் எனக்கு அடுப்பு பற்ற வைக்க ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் நான் எத்தனை மணி நேரமாக இருந்தாலும் கவலைப்படாமல் உட்காந்துருக்கேன். ஏன்னா எனக்கு அடுப்பு பற்ற வைக்கிறது பிடிக்கும். எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியாது.
அது பெருசாக வேறு ஒன்றும் இல்லைங்க விஷயம்.
ஆ
கொசு கடிக்குமேனு இங்கே வந்து உட்காந்து இருக்குது.
போயா கிறுக்கு பயல, இதுக்கு தான் வேணாங்கிறது உங்ககிட்ட. சரசம் பண்ணலன்னா உனக்கு ஓய மாட்டேன். என்கிட்ட நீ என்கிட்ட நீ தான் சரசம் பண்ணுற.
சரசம் பண்ணுறது தானே உன் வேலை. சரசம்னா என்னது?
ரசம் என்ன தெரியாதுங்க.
ரசம் வைக்கிறதா?
இங்கே பாருங்கள், இந்த குச்சிலாம் காலியானதுக்கப்புறம் இன்னும் கூட சொல்லி குச்சி இருக்குது. எங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி நாங்கள் இங்கே நாங்கள் இந்த இடத்துல இருந்த முள் செடி, நிறைய வேப்ப மரம், அப்புறம் நொணா மரம், இதெல்லாம் வெட்டி போட்டது பின்னாடி பக்கம் காஞ்சி போயிருக்கு. எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். எவ்வளோ இல்லை, அங்கே இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு 10 நாளுக்கு மேலே வரும் அதை யூஸ் பண்ணால். ஸோ இந்த பனி டைமில் எனக்கு பிடிச்ச மாதிரி அடுப்பில் தண்ணி வச்சு எங்கள் மாம்ஸுக்கும் ரொம்ப சந்தோஷம். எதுக்கு சொல்லுங்கள், இஷ்டம் போல் தண்ணி ஊற்றி காய்ச்சி கொடுக்கலாம்ல. அதனால் தொல்லையே இல்லை, கேஸு காலியாகுன்ற பிரச்சனையே இல்லை.
ஆனால் அடுப்பில் காய்ச்சி குளிக்கிறதே தனி சுகங்க.
ஆமாங்க, அது இருக்கா இல்லையான்னு மறக்காமல் எனக்கும் சொல்லுங்கள் கமெண்டில்.
கேஸில் காய்ச்சி குளிக்கிறத விட அடுப்பில் காய்ச்சி குளிக்கிறது தனி சுகம்.
அடுப்பு தானே
ரெண்டாவது இப்போ கிளைமேட்டு வேறு கொஞ்சம் குளிராக இருக்கா பயங்கர.
பயங்கர கூலிங்காக இருக்குங்க இங்கே. ஆனால் இங்கே கூலிங்காக இருக்குது, வெளியிலலாம் பார்த்தாக்கா அடித்து நவுத்துது மழை.
அதனால்
என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கிளைமேட்டுக்கு அடுப்பு பற்ற வச்சு அனல் காயிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இது போதும். இதில் தண்ணி தெளித்து வச்சிடணும், போதும், அவ்வளோதான். இது வேலை முடிஞ்சிச்சு. எப்போவுமே அடுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அதோட கட்டையை வெளியில் வச்சு தண்ணி தெளிச்சிருவாங்க. சின்ன வயசில் இதுதான் நாங்கள்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கோம். இப்போ நான் அதான் பண்ண போகிறேன். ஆனால் நான் எந்திரிச்சு போகணும் இல்லையா, ஸோ அதனால் நான் உங்களுக்கு சொல்லலை. பட் ஆனால் தண்ணி எடுத்து நான் தெளிச்சிடுவேன். இப்படியே வை. இங்கே பாருங்கள், அந்த கட்டை எடுத்து வெளில வச்சேன்ல, அதுக்காக இது. நீங்கள் பாருங்கள்.
எப்பயுமே சேஃப்டி முக்கியங்க. இந்த மாதிரி அடுப்பு பற்ற வச்சிங்கன்னா
ஆமாம், ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸே வந்து தெரியாமல் காலை வச்சுடுவாங்க. மெயின் ஃபஸ்ட்டு எங்களுக்கு அவங்க தான்.
போதும், அப்புறம் நாளைக்கு மறுபடியும் எரியாத.
அதெல்லாம் எரிஞ்சிரும். அதில் இருக்க நெருப்போட அந்த இது நடுவில் இருக்கிறது சூடாகி அது ட்ரை தெரியுதா?
ம்
நெருப்பு இருக்குது அதில். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
ம்
அரைக்குறையெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணுற வேலையை ஒழுங்காக பண்ணணும், அவ்வளோதான். முடிஞ்சா இப்போ இந்த இது வந்து அப்படியே சூட்லேயே தண்ணி கம்மி இருக்கிறது காஞ்சிரும்.
சரி, காஞ்சிரும்.
இங்கே நாங்கள் வேர்க்கடலை செடி போட்டிருக்கோங்க இந்த சைடில். பகலில் காட்டு காடி, அதை இருட்டில் என்ன தெரியுது, என்ன தெரியுது?
பாருங்க, வேர்க்கடலை செடி ஏதாவது தெரியுதுங்களா?
அப்பாடா, ஒரு வழியாக இந்த வேலையை முடிச்சிட்டப்பா.
நவரு இப்போ தான் தெரியுது. அவ்வளோ வெளிச்சத்தை மறைச்சின்னு இருக்கு நீ.
ஆமாம், இருட்டில் வந்து வெளிச்சம் தெரியும் தெரியுது காமிப்பாரு நல்லா.
தெரியுதுங்களா? வேர்க்கடலை செடியை பாருங்கள். அங்கே இருக்குது, அங்கே ஒரு 2 இருக்குது, இங்கே ஒரு 1 இருக்குது.
ஹாய் ஹலோ மேடி,
எப்படியோ வேர்க்கடலை செடி முளைச்சிக்கிச்சு, பார்த்துக்கலாம்.
ஸ்ரேயா உள்ளதான் இருக்கீங்களா?
வேர்க்கடலை முளைஞ்ச உடனே உங்கள் எல்லாருக்கும் வேர்க்கடலை ஒன்று ஒன்று தரேன்.
சரி மேடி, எப்படி இருக்கீங்க?
ஒன்று ஒன்று தரலனாலும் பரவாயில்ல, ஒரு பீஸாச்சும் தரேன், வச்சின்னு சாப்பிடுங்க.
ஏதோ.
நாளைக்கு அந்த முருங்கையெல்லாம் அறுவடை பண்ண வேண்டியது தான். இதுதான் நம்மளுடைய லட்சியம். நம்ம லட்சியமே பாகுபலியோட சிறந்த லட்சியம்.